இளையகுமாரன் செய்த தவறு, இளையகுமாரன் கர்த்தரை விட்டு தூரம் போனது எல்லாருக்கும் வெளிப்படையா தெரிஞ்சிச்சு. அவன் உணர்வு வந்த உடனே திரும்பி ரட்சிக்கப்பட்டு வந்துட்டான். ஆனா நிறைய பேர் இன்னைக்கு எப்படி தெரியுமா, ஏசப்பா கூட தான் இருக்காங்க. அல்லையா? எங்க தான் இருக்காங்க? சபையில தான் இருக்காங்க. யூதாஸ் எங்க இருந்தார் சொல்லுங்க? யார் கூட இருந்தாரு? ஏசப்பாக்கு கூட இருந்தார். அதுவும் பொறுப்புல வச்சிருந்தார். ஏசப்பா அவரை காரியதரிசியா வச்சிருந்தார். கூடவே இருந்தார், கூடவே சுத்தினார், எல்லாம் செஞ்சார். ஆனா என்ன செய்யல சொல்லுங்க? என்ன செய்யல? மனம் திரும்பல. மனதுக்குள்ள என்ன இருந்தது? வஞ்சகம் இருந்தது. தேவனை காட்டி கொடுக்க ஆயத்தமா இருந்தான். தேவனை மறுதலிக்க ஆயத்தமா இருந்தான். மனம் திரும்ப அவனுக்கு இஷ்டம் இல்லாம இருந்தான். அதே மாதிரி இந்த மூத்த குமாரன் யாரு கூட இருந்தான்? அப்பா கூட இருந்தான். எப்பவும் அப்பாக்கு பார்வையில் இருந்தான். அப்பாக்குள்ள எல்லாம் இப்ப யாருக்குள்ளதான் இருந்தது? இந்த மூத்த குமாரனுக்குள்ளதான் இருந்தது. ஆனா அந்த நன்மைகள் ஒன்றும் அவனுக்கு தெரியல. அவனுக்கு எது தெரிஞ்சது? எனக்காக இந்த ஆள் என்ன செய்யல, ஒரு ஆட்டை அடித்தாரா? அல்ல இல்லையா? இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆலயத்துல தான் இருப்பாங்க, சபைக்குள்ள வருவாங்க, நல்லா ஆராதிப்பாங்க, நல்லா பாட்டு பாடுவாங்க, நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, நல்லா பைபிள் படிப்பாங்க. ஆனா இருதயம் எங்க இருக்கும்? அந்த ஒரு ஆட்டுக்கு மேலதான் இருக்கு. அல்ல இல்லையா? பிரைஸ். எனக்கு ஏதாவது செஞ்சாரா ஆண்டவர்? அவங்களுக்கெல்லாம் செய்கிறாரு. அவங்கெல்லாம் ஜெபிக்கும் போது அப்படியே நடக்குது. அவங்கெல்லாம் கேட்ட உடனே நடக்குது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அவங்க சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் என் வாழ்க்கையில் மட்டும் என்னையா இருக்கு? என்ன இருக்கு? பிரச்சனையா இருக்கு. இந்த ஒரு பிரச்சனை எனக்கு விடுதலை கிடைக்காதா ஆண்டவரே? இந்த ஒரு காரியத்தை எனக்கு விடுதலை கிடைக்காதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்பா உங்களுக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. அல்லேலூயா. அந்த கொடுத்ததை எல்லாம் மறக்க செய்யதான் இந்த இல்லாத ஒன்றை கொண்டு உங்களுக்கு முன்பாக பிசாசு பெருசா காட்டுவான். அல்லேலூயா.